கலைஞரின் குடும்ப அரசியலை வீழ்த்த வினோஜ் பி செல்வத்தை டிக் செய்த மோடி. தயாநிதி மாறனை வெல்வாரா vinoj p selvam? சென்னையில் உள்ள 4 மக்களவை தொகுதிகளும் ஸ்டார் தொகுதிகளாகவே உள்ளன. அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கு போட்டியிடும் எல்லோருமே ஸ்டார் வேட்பாளர்கள்தான். இங்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் தமிழ்நாட்டிற்கே தெரிந்தவர்களாக இருப்பார்கள் என்பது கூடுதல் சிறப்பு. அதே நேரத்தில் தேர்தல் களத்தில் இருக்கும் வேட்பாளர்களில் 90% பேர் அரசியல் வாரிசுகளாகவே இருப்பார்கள். இந்த தேர்தலும் அதற்கு விதிவிலக்கல்ல. மத்திய சென்னையில் திமுக வேட்பாளராக மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறனின் இரண்டாவது மகனும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நெருங்கிய உறவினருமான dayanidhi maran களமிறங்க உள்ளார். அவரை எதிர்த்து பாஜக களமிறக்க உள்ள வேட்பாளர்தான் vinoj p selvam. கலைஞர் குடும்பத்து வாரிசை எதிர்த்து தாமரை சின்னத்துடன் களத்திற்கு வரும் பாஜக வேட்பாளர் vinoj p selvam சென்னைக்கும் தேர்தல் களத்திற்கும் புதியவர் அல்ல. அவர் ஏற்கனவே போட்டியிட்டு திமுகவிற்கு கடும் நெருக்கடி கொடுத்தவர் என்பது கள நிலவரமாக உள்ளது. சென்னையில் கடந்த 1986ஆம் ஆண்டு பிறந்த vinoj p selvam 2010ஆம் ஆண்டு சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் சட்டம் படித்து முடித்துள்ளார். சென்னையில் இருக்கும் ரோகிணி ஹோட்டல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக 2008ஆம் ஆண்டு முதல் பயணித்து வரும் vinoj p selvam 2007ஆம் ஆண்டு பாஜகவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை இணைத்துக் கொண்டார். தற்போது vinoj p selvam தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக பொறுப்பு வகித்து வருகின்றார். கடந்த 2007ஆம் ஆண்டு இவர் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்ட போது தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி தென் சென்னை மாவட்ட பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். 2010ஆம் ஆண்டு ஜனவரி முதல் 2012ஆம் ஆண்டு ஜூலை வரை சென்னை பாரதிய ஜனதா இளைஞரணியின் மாநில செயற்குழு உறுப்பினராகவும், 2012 ஜூலை முதல் 2015 ஜூலை வரை பாரதிய ஜனதா இளைஞரணியின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஜூலை 2015 முதல் ஜூன் 2016 வரை பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில பொதுச் செயலாளராகவும், கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தமிழக பாரதிய ஜனதா இளைஞரணி மாநில தலைவராக செயல்பட்டு வந்தார்.
பாஜகவில் vinoj p selvam இணைந்த பிறகு 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநகராட்சி மன்ற தேர்தலில் சென்னை 1000 விளக்கு தொகுதி வார்டு எண் 110 போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் பாஜகவின் இளம் துடிப்பான வேட்பாளர் என்ற பெயரை பெற்றார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் சென்னை துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்தார் vinoj p selvam என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் தமிழக அளவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பாஜகவின் சார்பாக இவர் செய்து வருகின்றார். பாரதிய ஜனதா இளைஞரணி சார்பாக தமிழகம் முழுவதும் தடகளம் சம்பந்தமான பல்வேறு போட்டிகளை இவர் நடத்தியுள்ளார். 5000 பேர் பங்கேற்ற சிறப்பு கண் சிகிச்சை முகாமை தலைமையேற்று நடத்தி அதில் 1000 ஏழை மக்களுக்கு மூக்கு கண்ணாடி வழங்கியுள்ளார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயின்று வரும் 80க்கும் அதிகமான மாணவர்களுக்கு கல்வி கட்டணம், புத்தகம் உள்ளிட்ட வகையில் சுமார் 30 லட்சம் ரூபாய் வரை உதவிகளாக செய்திருக்கிறார். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் இரத்த தான முகாம்கள் நடத்தி சுமார் 9500 யூனிட்டுகளுக்கும் மேலான இரத்த தேவைகளை அவர் பூர்த்தி செய்துள்ளார். அதேபோல வட சென்னை பகுதியில் விதவை மற்றும் ஏழை எளிய தாய்மார்களுக்கு 500 தையல் மெஷின்களையும் வழங்கியுள்ளார் அவர். குடிசை பகுதிகளில் சுகாதார சீர்கேட்டால் ஏற்படும் நோய்களை நீக்க 300க்கும் மேற்பட்ட கழிவறைகளை இவர் தனது சொந்த பணத்தில் கட்டி கொடுத்திருக்கின்றார். தமிழகத்தில் நடைபெற்ற வேல் யாத்திரைக்கு முக்கிய பங்காற்றியவர்களில் வினோஜ் பி செல்வமும் முக்கியமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரதிய ஜனதா இளைஞர் அணியில் அதிகமாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற காரணமாக இருந்த vinoj p selvam தமிழக பாஜகவில் படிப்படியாக உயிற்று வருகிறார். கடந்த 2011ஆம் ஆண்டு கவுன்சிலர் தேர்தலில் போட்டியிட்டு 2021 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் vinoj p selvam வசதி வாய்ப்புள்ள குடும்பத்தை சேர்ந்தாலும் பாஜகவில் பொறுப்பிற்கு வந்த பிறகு தமது சொந்த பணத்தில் மக்களுக்கு உதவிகளை செய்து சேவை செய்து வருபவர். மக்களவை தேர்தலில் மத்திய சென்னையில் திமுக வேட்பாளரை தயாநிதி மாறனை எதிர்த்து போட்டியிடும் vinoj p selvam தீவிர களப்பணியாற்ற தொடங்கியுள்ளார். அந்த தொகுதியின் எம்பியாக இருந்த தயாநிதி மாறனை தொகுதி மக்கள் எளிதில் சந்திக்க முடியாது. அரசு நிகழ்ச்சிகள் தேர்தல் காலத்தில் மட்டுமே தலை காட்டும் தயாநிதி மாறன் சாதாரண மக்களின் நிகழ்ச்சிகளுக்கு அழைத்தாலும் வரமாட்டார் என்றே பேசப்படுகிறது. மத்திய சென்னை மக்கள் எப்போதும் இளைஞர்களை தேர்வு செய்வதில் முன்னோடியாக இருப்பார்கள். 2004 மக்களவைத் தேர்தலில் 30+ வயதில் தயாநிதி மாறன் வெற்றி பெற்றார். 2014 மக்களவைத் தேர்தலில் 30+ வயதில் அதிமுக வேட்பாளர் SR Vijayakumar வெற்றி பெற்றார். தற்போது 30+ வயதில் vinoj p selvam பாஜக வேட்பாளராக களமிறங்கியுள்ளார்.
திமுகவின் செல்வாக்கான வேட்பாளராக இருந்த dayanidhi maran 2014 மக்களவைத் தேர்தலில் SR Vijayakumar என்கிற அதிமுக மாணவரணி தொண்டரால் வீழ்த்தப்பட்டார் என்ற வரலாறு இருப்பதால் இந்த முறை vinoj p selvam பாஜக வேட்பாளராக மட்டுமன்றி மக்கள் சேவகனாக மக்களை சந்தித்து வருகின்றார். அவருக்கான செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மத்திய சென்னை மக்களவை தொகுதிக்குள் அண்ணாநகர், சேப்பாக்கம், எழும்பூர் தனி, துறைமுகம், ஆயிரம் விளக்கு, வில்லிவாக்கம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மொத்த வாக்குகள் 15 லட்சத்தை தாண்டியுள்ளது. மத சிறுபான்மையினர் 22% உள்ளனர். பட்டியல் சமூகம் 18%, வன்னியர் சமூகம் 17%, முதலியார் சமூகம் 17% முக்கிய வாக்கு வங்கிகளாக உள்ளன. தயாநிதி மாறனை வெல்வாரா vinoj p selvam?